ஜனாதிபதி ரணில்தான்.
நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே வடகிழக்கு கடற்றொழில் சமூகம், வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் மற்றும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கங்களினால் சொல்லப்படுகிற அல்லது வழங்கப்படுகிற வாக்குறுதிகளை நிறைவேற்றாது கடந்து சென்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்களும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதை கடற்தொழில் சமூகம் பரிசீலித்து வடகிழக்கு இணைந்த கடற்றொழில் சமூகம் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்பு தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்பதையும், அதே போன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடும் ஏனைய வேட்பாளர்களும் இந்த வடகிழக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கும் அவர்களுடைய தீர்வு என்ன என்பதை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ப ஒரு செய்தியும், ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதற்குரிய தீர்வை கொண்டு வருவதற்கு உறுதியளித்தால் நாங்கள் சாதகமாக பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற செய்தியை.